இப்போ பார்த்தோன்னா காவேரிக்கு வந்து நம்ம விஜய் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. வாமிட் எடுத்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கடுத்து என்ன இப்படியுமே அம்மா டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வாமிட்லாம் வரும்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த வாமிட்டை வச்சு தான் நான் கன்சீவாக இருக்கிறதே நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்றாங்க. சரி உனக்கு பிடிச்சது என்ன வேணும் சொல்லு செஞ்சு தரேன் அப்படின்மே சுயன்றாங்க. சுயம்னா அப்படின்மே ஒரு உருண்டை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே ஒரு கடலப்பருப்பு வேக வச்சு ஒரு இனிப்பெல்லாம் வச்சு ஒரு உருண்டையை பிடிச்சி அதுக்குள்ளே இந்த ஸ்வீட் ஐட்டத்தை வச்சு செய்து இது வந்து ஒரு ஸ்வீட் ஐட்டம் சொல்கிறாங்க. அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நம்ம விஜய் வாங்கிட்டு வந்து காவேரி சொல்ல சொல்ல செஞ்சு செம்மையாக ஊட்டி விடுறாரு. செம்மையாக சாப்பிட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் செம்ம ஹாப்பியாக ரொமான்ஸாக இருந்துருக்காங்க. இந்த டயத்தில் பார்த்தோம்னா இங்கே பசுபதி, நம்ம ராகினி, அவங்க வீட்டுக்காரர் எல்லாம் சேர்ந்து வெண்ணிலாவையும் விஜய் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர தீவிரமாக இறங்குறாங்க. அதுக்கடுத்து காவேரிங்க அம்மா நான் வாரேன்னு சொன்னதுக்கு காவேரி வேணான்ட்டாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நான் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஃபுல்லாகவே உன்னை நான் ஃபுல்லாக தாங்குறது தான் உன்னோட வேலை, உனக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு விஜய்.